பார்ப்பனியத்தினுடைய சூழ்ச்சியை விரட்டி அடித்திருக்கிறார்கள் இந்திய மக்கள். பெரும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள் சங்கபரிவார கும்பல். வணக்கம். தமிழ்நாடு கேரளாவினுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் நெய்யாற்றிங்கரை என்று சொல்வார்கள். அந்த இடத்துல கோவன் சாமி என்று சொல்லக்கூடிய பெயரில் ஒருவர் வாழ்ந்து வந்திருக்கிறார். சில தினங்களுக்கு முன்பு அவர் வாழ்ந்திருந்த இந்த பகுதியை சார்ந்த மக்கள் இந்த நபரை காணலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவருடைய மூத்த மகன், அதாவது இந்த கோவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாமியாராக இருந்தார் என்று சொல்லப்படக்கூடியவருடைய மகன், என்னுடைய தகப்பனார் சமாதி ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கிறார். இதை பார்த்த மக்கள் என்ன அப்படின்னா, அதிர்ச்சியில் நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தார், இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மேன் மிஸ்ஸிங் கேஸ். நேற்றுக்கு வரைக்கும் இருந்த நபர் டப்புன்னு அவருடைய ஒரு மகன் வந்து ஒரு போஸ்ட் ஓட்டுறாரு, என் அப்பா சமாதி ஆகிட்டார் அப்படின்னா இது என்ன இது இல்லையா? அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இதை கேட்டு போலீஸ் வந்து உடனடியாக வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்ததுமே இவர்களுடைய வீடுங்கிறது தனியாக இருக்குது, ஊரோட சேர்ந்து கிடையாது. ஊர் மக்களெல்லாம் தனியாக ஒரு பகுதியிலையும், இவருடைய வீடு அப்படி இந்த கோவன் சாமியார் என்று சொல்லக்கூடிய நபருடைய வீடு வந்து தனியாகவும் இருக்குது. அவருடைய வீடும் அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் மாதிரி அவரை கட்டி பூசையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ ஊர் மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை போக்க வேண்டிய கடமை போலீஸுக்கு இருக்குது, அரசாங்கத்துக்கு இருக்குது. இல்லைன்னாலும் இப்படி ஒருத்தர் வந்து காணாமல் போச்சு அப்படின்னா அது என்ன நடந்தது அப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு எல்லாருக்கும் இருக்குது தானே. அதனுடைய அடிப்படையில் வீட்டுக்கு போனால் இவருக்கு ரெண்டு பசங்க. இவனுக்கு ரெண்டு பேரும் பூசாரிகளாக இருக்கக்கூடியவனுங்க தான். இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா சாமியார் ஆகிட்டார், அவர் வந்து தானே நடந்து, பெரிய பையன் என்ன சொல்கிறான்னா தானாகவே நடந்து போய் உட்காந்துட்டார், அதுக்கப்புறம் சமாதி ஆகிட்டார், நாங்கள் அதையெல்லாம் க்ளோஸ் பண்ணி காங்கிரீட் போட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை நாங்களாக தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சோம் அப்படின்னு இன்னொருத்தன் சொல்கிறான். இப்போ என்ன, சரி அவர் தான் சமாதி ஆகிட்டார், அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா நீ வந்து என்ன பண்ணணும், ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கணும் இல்லையா, ஒரு மருத்துவ சான்றிதழ் வாங்கணும். எங்கள் அப்பா எப்படி இறந்தார், சமாதி ஆகிட்டார்னு டாக்டர் கொடுக்குறாங்கன்னா வச்சுக்கோ, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு மனிதன், நன்றாக இருந்த ஒரு மனிதன் திடுப்புன்னு இறந்து போனார் அப்படின்னா, இல்லை நோய்வாய்ப்பட்டே இறந்து போகிறாருன்னு வச்சுங்களேன், இறந்து போனால் அதுக்கு மருத்துவருடைய சான்றிதழ் தேவைப்படுது. இது வந்து இந்திய சட்டம் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இதையெல்லாம் மீறி நாங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டோம், எங்கள் அப்பா சமாதி ஆகிட்டார் அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். நாளைக்கு ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒரு ஆளை கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு சமாதியை கட்டி உள்ளே கொண்டு போய் வச்சுக்கிட்டு அவன் சொல்கிறான், அவர் வந்து சமாதி ஆயிட்டாருங்க அப்படின்னு சொல்லி அவன் தப்பிச்சுக்கலாம் இல்லையா? நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய கொலையை செஞ்சுக்கிட்டு தப்பிக்கிறதுக்காக அவர் சமாதி ஆகிட்டார்னு சொன்னால் ஏதாவது பண்ண முடியுமா என்ன? இப்போ சட்டம் இங்கே எல்லாருக்கும் ஒன்று தான், பார்ப்பனர்களுக்கும் ஒன்று தான் இல்லையா, சூத்திரர்களுக்கும் ஒன்று தான், எல்லாருக்குமே ஒன்று தான். ஆனால் இங்கே என்ன சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு போலீஸுக்கு இருக்குது. சரி, போலீஸ் அங்கே போயாச்சு. போன உடனே இவங்களை பாதுகாக்கிறதுக்கு, அதாவது இந்த கோவன் சாமி அந்த ரெண்டு பசங்க இருக்கிறாங்க இல்லையா, இவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு பட்டாளம் வருது. அது யாருன்னு உங்களுக்கு நான் சொல்லாமலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விஸ்வ இந்து பரிஷத். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்து ஐக்கிய வேதி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டில் இந்து முன்னணின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, இது மாதிரி இந்து ஐக்கிய வேதிங்கிற ஒரு அமைப்பு. இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்களை வந்து கவசம் மாதிரி பாதுகாத்து நிற்கிறாங்க. எப்பட்றா நீ என்னடா பண்ணுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஊரில் இருக்க எல்லா மக்களும் இல்லைங்க, அவர் நல்லா இருந்தார், அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியணும், நீங்கள் கண்டிப்பாக சோதனை நடத்தணும், இந்த சமாதி இந்த கட்டிடத்தை உடைக்கணும், உடைச்சி அவருடைய உடலை வந்து பரிசோதனை செய்யணும், அதுக்கப்புறம் என்ன வேணாலும் நடக்கட்டும், எந்த நூற்றாண்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறோம் அப்படின்னு மக்கள் மிகப்பெரிய கொதி நிலையில் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் மக்கள் கொதித்து கொண்டிருக்க, ஒரு பக்கம் விஸ்வ இந்து பரிஷத்தும் இதே மாதிரி அந்த அந்த ஆளுடைய ரெண்டு பசங்களும் கிடந்து கொதிச்சுட்டு இருக்கானுங்க. அதில் ஒருத்தன் தான் சொன்ன வார்த்தை தான் ரொம்ப ஹைலைட்டு. அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா? போலீஸ்காரங்களை பார்த்து, முஸ்லீம் தீவிரவாதிகளுடைய பேச்சை கேட்டுட்டு என் அப்பனுடைய கல்லறையை நீங்கள் திறக்கிறது வந்தீங்கன்னா நடக்கிறதே வேற, நான் சாபம் போட்டுருவேன் இப்படின்லாம் அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். இதில் என்னடா முஸ்லீம் தீவிரவாதம், இதில் என்னடா முஸ்லீம்களுக்கு பங்களிப்பு இருக்குது? என்ன எடுத்தாலும் இந்த பார்ப்பனியத்துக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் முஸ்லீம்களை தவிர்த்த வேற பேசுறதுக்கு எதுவுமே இல்லையா? உன் அப்பன் செத்துட்டான், சரி, நீ சமாதி ஆயிட்டேன்னு சொல்கிற, சரி, நீ பயப்படலை அப்படின்னா அந்த சமாதியை உடைச்சு அதை உடற்கூராய்வு செய்கிறதுக்கு நீ ஒத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ சமாதியை என்ன வேணால் பண்ணிக்கோ. இந்திய சட்டம் உனக்கு மட்டும் தனியாக ஏதாவது பண்ணி வச்சுருக்கிறாங்களா? அப்படி இல்லையே. இப்போ நீ அதுக்கு ஒத்துக்கணும் இல்லையா? அதை செய்யாமல் நீ இது முஸ்லீம் தீவிரவாதிகளுடைய பேச்சை கேட்டுட்டு வந்து இதை பண்ணுற அப்படின்லாம் சொன்னால் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமாக இருக்க முடியும் இல்லையா? இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவனுங்க போய் அந்த அந்த சமாதி இருக்கிற இடத்த போய் கட்டி பிடிச்சிட்டு இருந்திருக்கிறானுங்க. இப்போ அந்த மாநில அரசு என்ன பண்ணியிருக்குன்னா கோர்ட்டுக்கு போயிருக்கு. கோர்ட்டு ஆர்டரை வாங்கிட்டு வந்து தான் இனி அதை உடைக்க முடியும். எப்படியும் உடைக்க போகிறது அப்படிங்கிறது உறுதியாகிருச்சு. எவன் வேணாம் உள்ளே போக போகிறான், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பழைய நம்முடைய நிறைய வரலாற்று தரவுகள் நம்மக்கிட்ட இருக்குது இல்லையா? இப்போ நந்தன் வந்து என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, தன்னுடைய வாழ்நாளில் சிவபெருமானை தரிசனம் செய்வது என்பது அவருடைய மிகப்பெரிய ஆசை. தரிசனம் செய்வதற்காக அவர் சென்றவர் என்ன ஆனார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். வள்ளலார் என்று சொல்லக்கூடிய மகத்தான மனிதர் இல்லையா? அந்த மனிதர் கடைசியில் என்ன ஆனார்? சமாதியாக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்று வரையிலும் சந்தேகம் இருக்கிறதா இல்லையா? வள்ளலாருடைய மரணத்தில் இன்று வரையிலும் சந்தேகம் இருக்கிறதா இல்லையா? இப்படி ஏராளமான விஷயங்கள் சொல்லலாம். குறிப்பாக பார்ப்பனியத்திற்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர்கள், வரலாற்று அறிஞர்கள், சமூக சீர்திருத்தவாதிகளுடைய மரணங்களில் இன்று வரையிலும் மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கிறது. டாக்டர் அம்பேத்கருடைய மரணத்தில் சந்தேகம் இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. எல்லாருக்கும் சந்தேகம். இப்போ ஏபிஜே அப்துல் கலாமுடைய மரணத்தில் சந்தேகம் இருக்கா? இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இந்தியா என்று சொல்லக்கூடிய நாட்டில் பல்வேறு சமூக சீர்திருத்தங்களில், சமய சீர்திருத்தங்களில், முற்போக்கான விஷயங்களில் ஈடுபட்ட இந்து மதத்தை சார்ந்த பல நபர்கள் சமாதியாக்கப்பட்டிருக்கிறார்கள். சமாதியாக்கப்பட்டதற்கு பிறகு அந்த சமாதியாக்கிற நிகழ்வு சந்தேகத்திற்குரியதாக இருந்தது என்று இன்று வரையிலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மறுக்க முடியுமா? யாருமே மறுக்க முடியாது. இது வந்து மேன் மிஸ்ஸிங் கேஸ் இல்லையா? ஒரு ஆள் வந்து காணாமல் போகிறாரு, வீட்டில் நல்லபடியாக இருந்த ஆள் திடுப்புன்னு பார்த்தா ஒரு போஸ்டர் முளைக்குது, எங்கள் அப்பா சமாதி ஆகிட்டார். இப்போ உனக்கு வேறு இப்போ பிஸ்னஸ் அந்த ஐடியா கூட நம்முடைய சந்தேகம் தான் சொல்கிறான். அவனுக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியாலஜி கூட இருக்கலாம். ஏன்னா நாளைக்கு இவர் சாமியாக, இப்போ மோடி கூட சொல்கிறாரு நான் வந்து சாமின்னு சொல்கிறாரு, இப்போ சொல்கிறாரு இல்லை நான் சாமியெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாரு. இப்போ இவனுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம், அப்பா வந்து சாமி நேரடியாக சாமியாக வந்துட்டார், அதனால வந்து அவரை வந்து நாளைக்கு பூஜை எல்லாம் பண்ணி அவருக்கு ஒரு கோயில் கட்டி அதை ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அறிவியல் பூர்வமாக இந்திய சட்டம் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கணுமா நடக்க வேண்டாமா? அது நடந்துதானே ஆகணும். அது நடக்கலைன்னா அது எப்படி உனக்கு மட்டும் ஸ்பெஷல் சட்டமா அப்படின்னு நம்ம கேட்கல, இந்திய மக்கள் கேட்கிறார்கள். இந்த சம்பவம் நடத்திலிருந்து ஊர் மக்கள் அனைவரும் கேட்குறாங்க. அங்கே எல்லா மக்களும் இருக்கிறாங்க. அங்கே இருந்தாலும் பெரும்பாலானவர்கள் இந்துக்கள் தான். அவங்க தான் கேட்குறாங்க, 21ஆம் நூற்றாண்டில் இருந்துட்டு நீ இந்த மாதிரி வடை சுட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. கோபத்தில் இருக்கிறாங்க மக்கள். அந்த அளவு கொதிநிலைக்கு போயிட்டாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.